ஐயா, பைல்ஸ் உள்ளவங்க இதை ஒரு நாளைக்கு எத்தனை இலை சாப்பிடணும், எத்தனை வேளை சாப்பிடணும்?
ம் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இலை, கா காலையில் ஒரு இலையை சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் குடிக்கலாம்.
ஒரே இலை. ஆ,
ம் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு இலை காலையில் சாப்பிட்டா போதும்.
சாப்பிட்றீங்களே.
சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டீங்கன்னா மூல நோயை வந்து கட்டுப்படுத்தும்,
ஆ, ஓ, மூல நோய் வராதுன்றீங்க.
வராது.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய ஐயா பார்த்தீங்கன்னா கண்ணாடி கள்ளி மூலிகை பற்றி பேச போகிறாரு. இதுதான் கண்ணாடி கள்ளி மூலிகை. பக்கம் வாங்க ஐயா, சொல்லுங்க இந்த மூலிகை பற்றி சொல்லுங்க ஐயா. ஆ, பறிச்சிட்டாரு. இங்கே பாருங்க, பால் வருது.
பால் வருது பாருங்க.
ஆ,
இந்த கண்ணாடி கள்ளி மூலிகை இதை வந்து இதை பாருங்க, இதை பாருங்க, இந்த மாதிரி ஒடிச்சு சாப்பிடணும்.
இது இது என்ன பண்ணுறீங்க இப்போ? ஆ,
ஒரு அஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு இலை காலையில் சாப்பிட்டா போதும்.
சாப்பிட்றீங்களே.
சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டீங்கன்னா மூல நோயை வந்து கட்டுப்படுத்தும்,
ஆ, ஓ, மூல நோய் வராதுன்றீங்க.
வராது.
ஓஹோ, ஐயா நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் தான் சாப்பிடுவீங்களே.
கண்ணாடி கல்லி. ம் பாருங்க, நம்ம சாப்பிட்டோம்னா மூல நோய் வராது. அதை கூட வந்து கருணை லேகியம் இது போன்ற மருந்துகளை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது மூலம் வந்து பூர்ணமாக குணமாகும்.
இல்லை, ரெண்டு பேரும் நான் ஆச்சரியமாக பார்த்துனுக்குறேன். ஆக்சுவலாக எப்படியா இருக்குது டேஸ்ட்டு?
ம்
சேஃப்டி சல்லுன்னு.
சல்லுன்னு தான் இருக்குது.
ஆமாம், கசப்பு கசப்பெல்லாம் இல்லை.
ஒன்றும் பெருசாக டேஸ்ட் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த பாலில் வந்து வாயெல்லாம் வெந்துடும், அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ, இது யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
ம் யார் வேணாலும் சாப்பிடும்.
ஐயா, இந்த பயில் சொல்லுவவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
இது கண்ணாடி கள்ளி மூலிகை. கண்ணாடி கள்ளி, கள்ளினாவே விஷன்றாங்க.
ஆமாம், இது விஷம் கிடையாது, விஷம் இல்லை.
இது சாப்பிட்டா விஷமா? இது விஷம் இல்லை. ஐயா, பயில் சொல்லுவங்க இதை ஒரு நாளைக்கு எத்தனை இலை சாப்பிடணும், எத்தனை வேளை சாப்பிடணும்?
ம் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இலை, கா காலையில் ஒரு இலையை சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் குடிக்கலாம்.
ஒரே இலை. ஆ, இந்த நா எத்தனை நாள் சாப்பிடணும், அத்தனை நாள் என்ன பத்தி முறையில் இருக்கணும்?
ம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் வரையும் சாப்பிட்லாம்.
ம்,
சாப்பிடும்போது நான்வெஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணினா நல்லது.
நல்லது.
ஆ தண்ணியெல்லாம் நிறைய குடிச்செல்லாம் நார்மலாக இது பண்ணிக்கலாம்.
இது மாதிரி தண்ணியெல்லாம் நிறைய குடிச்சிக்கலாம். நண்பர்களே, ஒருவேளை கண்ணாடி கள்ளி மூலிகை கிடைக்கல, பைல்ஸுக்கு அது பெருசாக வேலை செய்யல, இல்லை எனக்கு பயமா இருக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னா, ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி பைல்ஸுக்கான பொடியும் லேகியமும் இருக்கு. ஆசன வாயில பார்த்தீங்கன்னாக்கா வெளி மூலம் வந்துருச்சு, அங்கே பார்த்தீங்கன்னா கட்டி மாதிரி இருக்கனாலையும் அங்கே போடுறதுக்கு ஒரு களி மாதிரி இருக்கு, அது கொடுத்தாருனாக்கா சரியா போகுது. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையில வழிமுறைகள் இருக்குன்னு தான் சொல்ல வரேன். ஒருவேளை உங்களுக்கும் பைல்ஸ் இருந்தால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனை எடுத்து நோய் நொடியில்லாம ஆரோக்கியமா வழங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரைதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.